ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை இன்றைக்கு 2.15 ஸ்லோகம் விடுபட்டு இருந்தது. சில பேர் அதை சொன்னாங்க. இப்போ அதை 2.15 படிக்கிறேன். யம் ஹி ந வியத்யந்தி ஏதே புருஷம் புருஷர்ஷப சமதுக்க சுகம் தீரம் ச அமிர்தத்வாய கல்பதே. புருஷர்களில் சிறந்தவனே. புருஷர்ஷப அப்படின்னா புருஷர்களில் சிறந்தவன். இன்ப துன்பங்களில் சமமாயிருக்கும் எந்த அறிவாளியான மனிதனை புலன் நுகர்வு பொருட்கள் கலங்கச் செய்வதில்லையோ அவன் அமரத்துவம் பெற தகுதி உள்ளவன் ஆவான். தீரம்ங்கிறது திறன்மிக்க ஒருத்தனை குறிக்குது. விளக்கம்: ஜீவன் பிரகிருதியில் திளைக்கும் போது இன்ப துன்ப அனுபவங்கள் அவனுக்கு ஏற்படுது. ஜீவன் தன்னுடைய ஆன்மாவில் திளைக்கும் போது அது தன்னில் தானே ஆத்ம திருப்தனா நிலை பெற்று இருக்குது. இதுதான் சமநிலைங்கிறது. மனம் தெளிவு பெற்ற நிலை சம அப்படின்னு சொல்லப்படும். அவன்தான் தீரன். மரணமற்ற வாழ்வு பெற அவனுக்கு, இந்த தீரனுக்கு திறமை வாய்க்கும் அப்படிங்கிறது கருத்து. அமரத்துவம் ஆன்மாவின் இயற்கை. இந்த நிலை அடையப்படுறது கிடையாது. ஏற்கனவே ஆன்மாவின் தன்மை அதுதான். கிருஷ்ணர் காலத்தில் ஏழைகள் இருந்தாங்களான்னு ஒருத்தர் கேட்கலாம். அதோட பதில், தேவைகள் உள்ளவன் தான் ஏழை அப்படிங்கிறது தான் பதில். கிருஷ்ணர் காலத்தில் எல்லாரும் திருப்தியாக இருந்தாங்க. தேவைகள் உள்ளவன் தான் ஏழை. கலிகாலத்தில் உலகம் எல்லாரும் தேவை உள்ளவங்களாக மாறிட்டாங்க. அரசும் அப்படி ஆக்கிருச்சு. ஒருத்தர் விவசாயம் பண்ணுறாருன்னா, இங்கே வா தையல் கற்றுக்கலாம், இங்கே வா அதை படிக்கலாம் இதை படிக்கலாம்னு சொல்லி சம்மந்தம் இல்லாமல் அலக்களித்து சமுதாயத்துக்குள்ளே ஒரு வீணான உழப்படி பண்ணி வச்சுருக்காங்க. நோயுற்ற போது கசப்பான பல மருந்துகளை சாப்பிட்றோம். அது துன்ப அனுபவம் தான். ஆனாலும் நோயின்மை அப்படிங்கிற நிரந்தர இன்பத்துக்காக அந்த துன்பத்தை தாங்கிக்கிறோம். இதே போல் ஒருத்தர் சகிப்போடு இருக்கணும் அப்படிங்கிறத ஏற்கனவே பகவான் சொல்லியிருக்கிறார். இந்த சகிப்பு ஒருத்தனை எதிர்பார்ப்பு இன்மை அந்த நிலைக்கு ஒருத்தனை கொண்டு வரும். அப்படி சகிக்க தெரியாட்டி ஒருத்தர் இன்பத்துக்காக சொர்க்கத்துக்கும் துன்பத்துக்காக கீழேயும் போக வேண்டி வரும். இதிலிருந்து நாம் விடுபட்டாகணும். அதனால் எது நடந்தாலும் பகவான் சித்தம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த நடப்பை நம்ம கவனிக்கணும். அதுலேருந்து ஓடவும் கூடாது, அட்டாச்சு ஆகவும் கூடாது. அது மாதிரி பார்த்துக்கணும். பதம் 16. நாசதோ வித்யதே பாவக ந பாவோ வித்யதே சதக உபயோரபி திருஷ்டோ அந்தக துவனயோஸ் தத்துவதர்ஷிபிகி. இல்லாததற்கு இருப்பு என்பது இல்லை, இருப்பதற்கு இன்மை என்பதும் இல்லை. உண்மையை உணர்ந்தவர்கள் இவ்விரண்டின் தன்மையை உணர்ந்தவர்கள் ஆவர்.
விளக்கம்: உடலில் உயிர் இருக்கும்போது அதற்கு பெயர் தரப்படுது. இன்னார், இன்ன இடத்தவன், இப்படி பேரெல்லாம் உயிர் இருக்கும்போது தான். உயிர் போயிருச்சுன்னா அதுக்கு பிணம் அப்படிங்கிற ஒரே பேர் தான். வாழும் காலத்தில் அது இருப்பிலிருந்து இல்லாமையை நோக்கி போயிட்டுருக்குது. முக்காலத்திலும் அதுக்கு நிலைப்பு அப்படிங்கிறதே இல்லை. இதனால் அதுக்கு அசத் அப்படின்னு பேர். சொத்துக்களை ஆங்கிலத்தில் அசத், அசட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இல்லாதது அப்படின்னு அர்த்தம். சில சினிமாக்களில் போஸ்டர் ஒட்டும்போது முன்னெல்லாம் அசத்தல் நடனம், அசத்தல் சண்டைகள் அப்படின்னு போடுவாங்க. அவ்வளோ பொய்யானதாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நிலையற்ற உலகத்தில் நிலைத்ததாக இருக்கக்கூடியது ஆன்மா, பரமாத்மா. இந்த ரெண்டும் தத்துவம்னு சொல்லப்படுது. அதாவது மாற்றமின்றி அப்படியே இருப்பதை தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை உணர்றவங்கள தத்துவதரிசி அப்படின்னு சொல்கிறாங்க. தேகத்தில் ந அசத பாவ, இருக்கிறேன் எனும் பாவனை உணர்ச்சி தேகத்தில் வரவே வராது. ஆன்மாவில் தான் நான் இருக்கிறேங்கிற உணர்ச்சி இருக்குது. உளதையும் இலதையும் புரிந்து கொள்கிறது தான் ஞானம். தோன்றுகின்ற உடல்களுக்கு பின்னே தோன்றாத ஆன்மா இருக்கிறது. எப்படி அலைகளுக்கு பின்னே கடல் இருக்குதோ அதே மாதிரி ஆன்மாக்கள் இருக்குது. நாம் பார்க்கிறதெல்லாம் அலைகளை தான், கடலை பார்க்கலை. பொருட்கள் தோன்றுவதற்கு காரணம் பரமாத்மா. தண்ணீரில் வந்து நம்ம பார்க்கும்போது பிரதிபிம்பம் தெரியுது. அந்த பிம்பம் தனி, நான் தனி. நான் தனியாக இருக்கிறதுனால பிம்பம் வேறு, அதுக்கு அசத்துன்னு பேர். ஆனால் நான் தனி, நான் வந்து சத். அப்போ சத்தாகிய நான் அந்த தண்ணீர் பக்கம் நிற்காம இருந்தால் அசத்துக்கும் அங்கே வேலை இல்லை. சத்தின் காரணமாக தான் அசத்து இருக்குது. இதை உணர்ந்தவங்களுக்கு தத்துவதர்ஷி அப்படின்னு கிருஷ்ணர் பேர் வைக்கிறார். அர்ஜுனன் போரில் இவங்கெல்லாம் இறந்துருவாங்களேன்னு பயப்படுறான். போர் இல்லாட்டியும் அவங்கெல்லாம் இறக்கத்தான் போகிறாங்க அப்படிங்கிறத கிருஷ்ணர் சொல்கிறார். இடையறாமல் மறைஞ்சிக்கிட்டே இருக்கிறது தான் அசத்து. இது உலக நிலை. 2.11 பகவான் பண்டிதன் அப்படின்னு சொன்னார். 13 தீரஸ்தத்ரனா முக்கியதி, உண்மையான ஒருத்தன் வந்து ஒரு தீரன் வந்து இதுகளுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டான்னாரு. இப்போ தீரன் அப்படிங்கிறத இந்த பதத்தில் தத்துவதரிசி அப்படின்னு கொண்டு வரார். 2.17 அவிநாசி தூ தத்விதி ஏன சர்வமிதம் ததம் விநாசம் அவ்யயஸ்யாஸ்ய ந கட்சித் கர்த்தும் அர்ஹதி. பாரெங்கும் பரவி கிடக்கும் அது, அதாவது ஆன்மா அழிவற்றது. இந்த அழிவற்றதை யாரும் அழிக்கவும் முடியாது. விளக்கம்: நமக்கு புலப்படாத ஒன்றில் புலப்படாத ஒன்று நமக்குள்ளே இருக்குது. அது புதிர் நிறைஞ்சதாக இருக்குது. புலன்களுக்கு புலப்படாததை விந்தைகள் காட்டி பகவான் கிருஷ்ணர் உணர்த்துறார். புலன்களுக்கு விந்தைகள் செய்கிறதுனால அவருக்கு கோவிந்தன் அப்படின்னு பேர். ஏரியில் தண்ணிக்குள்ளே ஒரு குடத்தை நீர் பிடிக்கிறதுக்காக, தண்ணி பிடிக்கிறதுக்காக குடத்தை அமுக்குனா அதுக்கு அது முயற்சி அதிகம் தேவை. ஏன்னா குடத்தில் காற்று இருக்குது, அதை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றி தான் தண்ணீர் பிடிக்க முடியும். ஒரு பொருளை தூக்கும்போது எடை குறைவாக இருந்தால் என்ன சொல்லுவோம்? காற்றா இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடம்பு கூட சில பயிற்சிகளை காற்று மாதிரி ஆக்க முடியும். அப்படி சில கலைகள் இருக்குது. காற்று எடை குறைஞ்சதாக நாம் பேசுகிறோம். ஆனால் ஒரு குடத்தில் தண்ணி பிடிக்க முயற்சிக்கும் போது தான் காற்றோட எடையை நம்ம புரிஞ்சிக்க முடியும். உண்மையிலே காற்று எடை அதிகமானது தான். எப்போவுமே ஸ்தூலத்தை விட சூட்சுமம் சக்தி வாய்ந்தது. அது பார்க்கறதுக்கு எடை குறைச்சலாக தெரியலாம், ஆனால் சக்தி அதிகம். அதனால தான் புயல் காற்றுல பெரிய பெரிய மரங்களை கூட பிடுங்கி எரிஞ்சிருது. காற்றை விட ஆகாயங்கிற பூதம் இன்னும் சூட்சுமமானது. அதை விட ஆன்மா சூட்சுமமானது. ஆன்மாவை விட பரமாத்மா இன்னும் சூட்சுமமானவர். சூரியன் இருக்கிறது அப்படின்னு சொல்ல தேவையே இல்லை. அப்படி சொல்கிறது மடத்தனம். சூரியன் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா அதை இல்லைன்னு சொல்லவே வாய்ப்பே கிடையாது. அதே போல் கடவுள் இல்லைன்னு சொல்கிறதும் மடத்தனம் தான். அப்படின்னா நான் இல்லை, ஆன்மா இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே. கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிற வார்த்தை கூட இறைவனுடைய இருப்பு அதோடைய மகத்துவத்தை குறைக்கிற மாதிரி தான் ஆகும். அவிநாசி அப்படின்னா நல்ல ஒரு உயர்ந்த வார்த்தை. எப்போதும் இருப்பது, நாசமாகாதது, அழிவற்றது அப்படின்னு அர்த்தம். கோயம்புத்தூரில் அவிநாசின்னு ஒரு ஊரே இருக்குது. ஆன்மாக்கள் அவிநாசி அப்படின்னு இங்கே பகவானால் சொல்லப்படுது, அழிவற்றது அப்படின்னு. இந்த ஜட உலகம் பூரா ஆன்மாக்களால் நிரம்பி இருக்குது. பனிக்கட்டிகள் நீரால் நிரம்பி இருக்கிற மாதிரி. பனிக்கட்டியில் வேறு எதுவுமே இல்லை, தண்ணீர் தான் இருக்குது. அதே மாதிரி உலகம் அனைத்தும் ஆன்மாக்களால் நிறைஞ்சிருக்கு. காணப்படுகிற பொருட்கள் எல்லாம் பொய், காணப்படாத உணரப்படுகிற ஆன்மா மட்டும் மெய். இந்த மெய் தான் தத்துவம்னு சொல்லப்படுது. தமிழில் பொய்யான நம்முடைய சரீரம் மெய்ன்னு சொல்லப்படுது. அதுக்கு காரணம் மனித உடலால் மட்டும்தான் மெய்ப்பொருளை உணர முடியும். அதனால தான் மெய்ப்பொருள், பரம்பொருள், பரிபூரண உண்மை, இது பகவான் கிருஷ்ணரை குறிக்கும். உடலை தனதாக உறுதிப்பட கருதுறதுனால பிறப்பு இறப்பு நம்ம கண்ணில் பட்டபடி இருக்குது. பதம் 18. பகவான் ஆத்ம தத்துவங்களை பேசுகிறார் அர்ஜுனன் கிட்ட.
அந்த வந்த எமே தேகோ அந்த வந்த எமே தேகா நித்தியயுக்தாக சரீரிணக அநாசினக அப்பிரமேயஸ்ய தஸ்மாத் யுத்யஸ்வ பாரத. நாசமற்றதான அறிவுக்கு புலப்படாததான நித்தியமான ஆன்மா அது பெற்றுள்ள உடல்கள் அனைத்தும் முடிவுள்ளவை. எனவே அர்ஜுனா போரிடு. விளக்கம். தேகம் அப்படிங்கிறது கணந்தோறும் தேய்கிறது தான் தேகம். அப்படியே தேஞ்சு தேஞ்சு முடிவுக்கு வருது. ஆனால் ஆத்மா வந்து அனாசினக நாசமற்றது, அழிவற்றது, அப்பிரமேயசிய புலப்படாதது, நித்தியசிய எப்போதும் உள்ளது அப்படிங்கிறார். அப்பிரமேயசிய அப்படின்னா அந்த கரணத்துக்கும் புலன்களுக்கும் புலப்படாத அப்படின்னு அர்த்தம். மனம், புத்தி, அகங்காரம் அந்த கரணம்னு சொல்லப்படுது. இங்கே ஆன்மா ஒருமையிலையும் அது பெற்றுள்ள சரீரங்கள் பன்மையிலையும் சொல்லப்படுறதுக்கு காரணம், அதாவது தான் பெற்றுள்ள உடல்கள் முடிவுள்ளவை அப்படின்னு வருது. இதை பன்மையில் ஆன்மா ஒருமையிலையும் உடல்கள்னு பன்மையிலையும் சொல்லப்பட காரணம், ஒவ்வொருத்தருக்கும் ஸ்தூல உடல், சூட்ச்ம உடல், காரண உடல் இப்படி மூன்று சரீரம் இருக்குது. ரெண்டாவது காரணம், ஜீவன் தான் எடுக்கிற சரீரங்கள் எல்லா சரீரத்துலேயும் சுற்றிக்கிட்டே தான் இருக்கிறான். இலக்கு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்கான். சரீரங்களை அவைகளை வந்து தன்னிடம் ஏற்றுக்கொள்வது அகம்பாவம்னு சொல்லப்படுது. அதாவது நான் எனும் தன்னை வந்து எப்போதும் ஒரு உடம்புக்குள்ளே வச்சிருக்க அவனுடைய திட்டம் இருக்குது, அது வந்து அகம்பாவம். அப்புறம் அது சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து எப்படி எனதுங்கிற பேரில் விருத்தியாயிட்டே போகுது. எந்த பொருட்களெல்லாம் தன்னை வச்சுக்கிறோமோ அதிலெல்லாம் நான்கிற நினைப்பை ஏற்றிட்டு உடைமைகளை எல்லாம் எனது அப்படின்னு நினைக்கிறான். ஒருத்தன் ஒரு புது கார் வாங்குறான்னு வச்சுக்கலாம் உதாரணத்துக்கு. வீட்டுக்குள்ளே இருக்கும்போதெல்லாம் அந்த கார் நினப்பாகவே இருக்குது. ஜன்னல் வழியாக பார்க்குற அந்த காரில் யாராவது சாஞ்சி நின்னாங்கன்னு வச்சுக்கலாம், அப்போ அவனுக்கு இதயம் வலிக்குது. இப்போதைக்கு அவனை பொறுத்த வரைக்கும் நான்கிற உணர்வு காரில் இருக்குது, எப்படி அது மேலே உயிராக இருக்கான். இதே மாதிரி சரீரத்தை தானாக கருதுறது அகம்பாவம்னு சொல்லப்படுது. அடுத்து அந்த தனது சம்பந்தமாக எனதுன்னு சொல்லி பல தப்பு அபிப்பிராயங்களை சேர்க்கிறான். இதுக்கு வந்து மமதைன்னு பேர். தஸ்மாத் யுத்யஸ்வ, தஸ்மாத்னா ஆகையினால, யுத்யஸ்வ போரிடு அப்படிங்கிறார் கிருஷ்ணர். சத் அசத், அதாவது உண்மையானது பொய்யானது, இதுகளை புரிஞ்சுக்கிட்டு வருத்தமே இல்லாமல் கடமைகளை செய்ய கூப்பிடுறாரு. இரண்டாம் அத்தியாயத்தில் ஆன்மா அப்படிங்கிற சத் விஷயம் நல்ல நல்ல முறையில் பகவானால் விளக்கப்படுது. சத் விளங்கிருச்சுன்னு வச்சுக்கலாம், அசத் தானாகவே விலகிறோம். அடுத்து கடமையில் உள்ள இந்த ஐயங்கள் எல்லாம் நீங்கி போயிடுது. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை தெளிவுடன் செய் அப்படிங்கிறார் கிருஷ்ணர். கீதையோட போதனை வந்து எல்லாருக்குமானது. அதாவது எல்லா வர்ணம், எல்லா ஆசிரமங்கள் இதுகளுக்கெல்லாம் பொருந்தும். மனை, மனைவி, மக்கள் இதுகளில் கடமை அப்படிங்கிற பொறுப்போட ஒருத்தன் நடந்துக்கணும். பாசம் கூடாது அப்படிங்கிறது கருத்து. குடும்பஸ்தர்கள் பலர் கீதையை வந்து துறவிகளுக்கு உள்ளதுங்கிற மாதிரி பார்க்குறாங்க. துறவியருக்கு எது மனை, மனைவி, மக்கள்லாம்? ஒருத்தன் வந்து வாழ்க்கையில் ஜட வாழ்வுலேருந்து விடுபடணும் அப்படின்னா இறைவன் அமைச்சிருக்கிறது கடமைகள் தான். அது மூலமாக நம்ம வினைப்பயன்கள் தீர்ந்து பக்குவம் பெற்று கடவுளை அடைய முடியும். அர்ஜுனன் வந்து மரணம்தான் சத்தியம் அப்படின்னு ஒரு நினப்பில் இருந்தான். அவனுக்குள்ள துன்பம் எல்லாருக்கும் வரக்கூடியது தான். கீதையை பயன்படுத்தி எறும்பை கூட கொல்லக்கூடாது, அதை மிதிக்கிறது பாவம் அப்படின்னு சொல்லி காந்தி மாதிரியான பல அகிம்சைக்காரங்க போதிச்சிருக்கிறாங்க. கிருஷ்ணரோ வந்து இங்கே இந்த உடல் வந்து ஒரு கனவு, இப்போ இந்த உடம்பு வந்து ஒரு கனவு, இங்கே யாரும் இறக்கிறது கிடையாது, யாரும் கொலை செய்யப்படுறது கிடையாது, யுத்தம் செய் அப்படின்னு சொல்கிறார். அர்ஜுனன் சொன்னது கிருஷ்ணர் அர்ஜுனன் சொன்ன மாதிரியே கிருஷ்ணர் ஏற்றுக்கிட்டு இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் காந்தியோட விருப்பம். அர்ஜுனன் கொல்லக்கூடாது, போட்டு ஓடிடலாம் சாமியார் மாதிரின்னு பேசுகிறான். அப்படி போயிருந்தால் நல்லதுங்கிற கருத்து தான் காந்திக்கு இருந்தது. சம்பந்தம் இல்லாத விஷயங்களில் தன்னை சம்மந்தப்படுத்தி பார்த்து நீ வருந்துற அப்படின்னு கிருஷ்ணர் வந்து அவனை திருப்பி பேசுகிறார். ஒரு இல்லத்தில் யாராவது உடலை விட்டாச்சுன்னா பலரும் கூடி அழுறாங்க, பல நாட்கள் சாப்பிடாம இருக்காங்க. சில மாதங்களில் நார்மல் ஆயிடுறாங்க, நியூட்ரல் ஆயிடுறாங்க, வழக்கம் போல் தங்கள் அவங்கவுங்க வேலைகளில் பிஸி ஆயிடுறாங்க. காலப்போக்கில் இந்த இப்படி வந்த மனநிலை எப்போவுமே இருந்துட்டால் நல்லது தானே. இதுதான் கிருஷ்ணருடைய தரப்பு பேச்சு. எப்போவுமே இப்படி இருந்துட்டா வருத்தமே வராது வாழ்க்கையில். பல நீதிகளை மேல்நாட்டுக்கார அறிஞர்கள் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அவங்கெல்லாம் முதல்ல கீதையை படித்ததும் பயந்து பயந்து போயிட்டாங்க. சண்டை போடலாம் அப்படின்னு சொல்கிற, சண்டை போடு அப்படின்னு சொல்கிற ஒருத்தர் எப்படி இறைவனாக ஆனார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரியலை. அவங்க நீதி தான் முக்கியம் அப்படின்னு அவங்க கருத்து. அதனால் கீதையை நீதி நூல் வரிசையில் ஏற்றுக்க அவங்களுக்கு தயக்கம் இருந்தது. பின்னாடி தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வந்தது. ஜைனர்கள் கூட அப்படி தான். அர்ஜுனன் வந்து அர்ஜுனன்கிட்டே இந்த போரிடும் விஷயத்தை கிருஷ்ணர் ஒப்படைச்சிட்டு, கிருஷ்ணர் விலகி இருந்தால் இவ்வளோ கொலைகள் நடந்திருக்காது, கிருஷ்ணர் வீணாக கொன்னுட்டாரு அப்படிங்கிற கருத்து ஜைன மதத்தவங்களுக்கு உண்டு. உண்மையிலே நீதிங்கிறது தர்மமே கிடையாது. அது வந்து சமூக சம்பந்தமான நடைமுறை பிரச்சனைகளுக்கான ஒரு கட்டமைப்பு, ஒரு செயல்பாடு. அதாவது அசத் அப்படிங்கிற உண்மையற்றதிலான ஓர் ஒழுங்குமுறை. எப்படி திருடங்க 5 பேர் சேர்ந்து மொத்தமாக திருடிட்டு ஒரு இடத்துல முறையாக பங்கு போடுங்கன்னு பேசுகிறாங்களே அது மாதிரி. சரியாக சொல்கிறதுனா கனவுல உள்ள இருக்கிற ஒரு ஒழுங்குமுறை, பொய்யிலான நேர்மை, பொய்யில் இருக்கிற ஒரு நேர்மை. அதனால தான் நீதிமன்ற நீதிமான்கள் கூட தைரியமாக லஞ்சம் வாங்கிட்டு தன்னை வந்து நேர்மையாளராக காட்ட விரும்புகிறாங்க. தர்மம் ஆத்மபூர்வமானது. நீதி வந்து எல்லாத்தையும் நீதி அநீதிகளை கடந்தது கிருஷ்ணர் பேசுகிற விஷயம். இதை வந்து சரியாக புரிஞ்சுக்கணும். எந்த ஜீவனும் மனம் நோகாதபடி நடக்கிறது தான் அகிம்சை. கொல்றது வந்து இங்கே பேசப்படலை. கொல்றது வந்து ரெண்டாம் பட்சம்தான். ஆனால் தர்மமா அதர்மமா அப்படிங்கிற தேர்வில், அதுவும் போர்க்களத்தில் நடக்கக்கூடிய அந்த தேர்வில் தர்மத்தை நிலைநாட்டுறது ஒரு சத்திரிய மன்னனுடைய கடமை. அதுக்கு தான் சத்திரியனாக ஒருத்தன் பிறக்கிறான். எறும்பை கூட கொல்லக்கூடாது அப்படிங்கிற பாவனை வசதி தான். ஆனால் அப்படி வாழ்கிறது வந்து சிறப்பானது தான். இதனால தான் கீதையை வந்து காந்தி போன்றவங்க தைரியமாக ஏற்றுக்க முடியலை. அவர் கீதையை வந்து ஒரு உருவக அணி நூல் அப்படின்னு சொன்னார். மகாபாரத சம்பவம்னு ஒன்று நடக்கலை, நல்லது கெட்டது மத்தியிலான சண்டையை தான் கீதை வந்து குறிப்பிடுது அப்படின்னு சொல்லி திசை மாற்றி பேசினார். நல்லவங்க அடுத்தவங்களை காப்பாற்றுற மாதிரி கனவு காண்றாங்க, கெட்டவங்க அடுத்தவங்களை கொல்ற மாதிரி கனவு காண்றாங்க. இதுதான் உண்மை. ஒன்று நல்லவனுடைய கனவு, இன்னொன்று தீயவனுடைய கனவு. கனவுகளில் ஒரு செலெக்ஷன், ஒரு தேர்வு. கிருஷ்ணர் படிப்படியாக கனவுல இருந்து விழிப்படைய வைக்கிறார். இதுதான் முக்கியம். தர்மத்தை செய்யும்போது ஒருத்தர் வீட்டை பெருக்கிறாருன்னா அதில் எறும்புகள் டேமேஜ் ஆகும், கைகால் உடையும். எந்த செயலை செய்தாலும் அதில் வந்து ஒரு கேடு இருக்கும். அதை வந்து பார்க்கக்கூடாது. நமக்கு செயல் தான் முக்கியம், அதுதான் நடந்தாகணும். ஹரே கிருஷ்ணா.